வாழ்வோம் அளிப்போம். அப்ப நாம வந்து நம்ம போய் நம்ம விஷயங்களை நம்மளே தெரிஞ்சுக்கலாமா? தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் தான் சொன்னேன், சிஸ்டம் is yours. உங்களுக்கு தான் என்ன கொடுக்கப்பட்டிருக்குது, பாடி வழங்கியாச்சு, நேச்சர்ஸ் கொடுத்துட்டு உன் வாழ்க்கை முழுக்க உன் கையில தான், அடுத்தவங்கள்ட்ட இல்லவே இல்லை. ஆனா அந்த சிஸ்டத்தை நீ தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். சிஸ்டம் மெக்கானிசத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லியாச்சுன்னா you can operate. அடுத்தவங்கள்ட்ட போய் சப்போர்ட் தேட வேண்டியது இல்லை, அவன் தனி சிஸ்டம். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நாம் எப்படி இருக்கிறோம் என்றால் சதுரங்க காய்கள் போல் இருக்கிறோம். செஸ் தான், அதுல எல்லா காயின்ஸ் இருக்கும். அரசன் இருக்கும், ராணி இருப்பாங்க, பிஷப் இருப்பாங்க, யானை இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் சோல்ஜர்ஸ் எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு ஆளுகளுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கும். அந்த யானை என்பது நேராக நேராகத்தான் செல்லும், இப்படி போகும் இப்படி போகும். பிஷப் என்பது அவருடைய ஒரு கட்டத்திற்குள்ள ஓடுவார், யானை என்பது ஒண்ணு போகும். ராணி அப்படி நேரம் எங்கேயும் சுத்துவார்கள். ராஜா ஒரு கட்டத்திற்குள் தான் நாலு பக்கம் சுத்துவார். இது வழங்கப்பட்ட அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட லிமிட். என்ன பேரெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது, இது ராஜா, இது ராணி, இது மந்திரி, இது எல்லாமே கொடுக்கப்பட்டு வச்சாச்சு. ஆனால் நீ நல்லா யோசிங்க, it's very important. டேபிளுக்கு மேல அந்த போர்டு வச்சாச்சு, செஸ் போர்டு இல்லையா, செஸ் காயின்ஸ் எல்லாம் வச்சாச்சு, அதாவது பொசிஷன்ல எல்லாம் வச்சாச்சு. இப்ப அந்த காய்கள் விளையாட முடியுமா? Can it possible? நான் ராஜாவாக்கும், நான் ராணியாக்கும், எனக்கு எல்லா பவர் இருக்கு, இங்க பூந்து இங்க பூந்துலாம் போவேன்னு அந்த ராணி தானா போக முடியுமா? யாராவது ஒருவர் அதை தூக்கி வைத்து அதுக்கு ஓட்ட வேண்டும், அப்பதானே போகும். பிளேயர்ஸ் வேணும். பிளேயர்ஸ் இருந்து அந்த ராஜா ராணிகள் எல்லாம் ஆப்ரேட் பண்ணா அதனுடைய பவருக்கு அது ஓடி ஜெயிக்கலாம், போக்கவும் செய்யலாம். அப்ப நான் ராஜா நான் ராணின்னு சொல்லிட்டு இருக்கலாமே தவிர அதுகளை இயக்குவதற்கு யார் வேணும்? Somebody else, some force is necessary. இதே மாதிரிதான் இந்த மண்ணுல நாம நாம பெரியவனாக்கும் எங்கிட்ட எல்லாம் இருக்கு, அது தெரியும் இது தெரியும் எல்லாம் இருந்தாலும் உங்களை இயக்குவது என்பது உங்களை மிஞ்சிய ஒரு பவர், அந்த சூப்பர் நேச்சுரல் பவர், இறைத்தன்மை, குருத்தன்மை, அதுதான் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. அது இயக்கலைன்னா நீங்க அப்படியே இருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ராஜான்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ராணின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அதை இடம் பெயர் வைக்கணும், அடுத்தவங்கள அடிச்சு தள்ளிட்டு போகணும். அப்ப அதை ஆப்ரேட் பண்றதுக்கு யார் வேணும்? ஒரு சக்தி வேணும். அப்ப உங்களை இயக்குவதற்கு ஒரு சக்தி. இது எங்க இருந்து வரணும்? வெளியில இருந்தா வரணும்னா நோ, வெளியில இருந்து இல்ல, உங்களுக்குள்ளேயே இருக்கு. அதான் நீ ராஜாவா ராணியா என்பது நீனே உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது. உங்ககிட்ட என்ன இருக்குன்னா auto powers is within you. அந்த ஆட்டோ பவர் தான் உன்னுடைய லிமிட் என்னன்னு சொல்லிட்டு உனக்கு ஆக்ஷனை கொடுக்குறது. நீ ராணின்னா ராணி அளவுக்கு போகலாம், பிஷப்னா பிஷப் போகலாம், எலிஃபண்ட்னா எலிஃபண்ட் ரேஞ்சு போகலாம். பட் அந்த பவர் எங்க இருக்கிறது? In your self. இப்ப அந்த பவரை நீங்க வந்து தேடி சார்ஜ் பண்றதுக்கோ ஆன் பண்றதுக்கோ கை கொடுப்பவர் தான் குரு. வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க தான் ஆப்ரேட் பண்றீங்க, உங்களுக்குள்ளதான் ஓடுது, நீங்க தான் வெற்றி பெறுறீங்க, எல்லாம் யுவர்ஸ். உங்க லிமிட் எவ்வளவுங்கிறது இருக்குது. பட்டு ஆட்டோ சார்ஜ், அந்த ஆட்டோ சார்ஜ் பண்றது யாருன்னா அந்த குரு கிடைச்சி உங்களை நீங்க நீங்க யானை, நீங்க சோல்ஜர், நீங்க பிஷப்பு உங்களுக்கு சொல்லி உங்க ரேஞ்சுக்குள்ள விளையாட வைக்கிறது குரு. அப்ப இந்த மண்ணுல இந்த பாடி சிஸ்டம் கிடைச்சா பத்தாது, என்ன வேணும்? இதை தான் ஔவையார் சொன்னார், அரிதரிது மானிடராய் பிறத்தலரிது, மானிடராய் பிறந்த காலை கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தலரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலை ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. எல்லா பாடி இருக்குது. அந்த ஞானம் என்ன? நான் யாரு? நான் யானையா? இல்ல நான் பிஷப்பா? இல்ல நான் குயினா? நான் ராஜாவா? ஏன்னு உங்களுக்குள்ள நீங்க தெரியணும். அந்த ஞானம் கல்வியும், ஞானமும் கல்வியும் நயத்த பிறகு தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. இந்த இடத்த நீங்க பார்க்கணும். இந்த தானம் தவம் எது என்று சொன்னா உங்களே செல்ஃப் ஆபரேட் பண்ணுவது. தானம் என்பதுனா உங்க பவரை உங்களுக்கு அப்படியே கொடுப்பது. தானமும் தவமும் அந்த ஆற்றலை முழுமையாக நீங்கள் பெறுவது, நீங்களே உங்களை ஆபரேட் பண்றது. இந்த ரெண்டும் கிடைச்சிட்டதுன்னு சொன்னா வானவர் உலகம் வழி திறக்குமாமேனா மீண்டும் பிறக்காமல் இறையோடு போய் சேர்வதற்கு வழி உண்டாகும். அவ்வளவுதான். அப்ப இந்த இடத்துல நீங்க சிந்திக்க வேண்டியது என்னன்னா, நீங்க எல்லாம் இருக்குது, எல்லாம் இருந்தாலும் பவர் உங்களுதான் இருக்கு, வெளியில இல்ல. வெளியில யாரும் தர வேண்டியது இல்லை, தரவும் முடியாது. எங்க மாமா என்ன பெரிய ஆளாக்கிடுவாரு, எங்க அப்பா எனக்கு பவரை கொடுத்துருவாரு, எங்க அம்மா எனக்கு இப்படி பண்ணுவாங்க, என் பொண்டாட்டி இப்படி, அவங்க அவங்க தனித்தனி சிஸ்டம். நீ ராஜாவா குதிரையா நீ என்னங்கிறது உனக்கு உணர்த்தி உன் லிமிட் எவ்வளவுன்னு வச்சு உன்னை ஜெயிக்க வைக்கிறதும் தோக்க வைக்கக்கூடிய அந்த செல்ஃப் பவர் உங்களுள்ளதான் இருக்குது. அத யாரு ஆப்ரேட் பண்றா? குரு. இதை தெரிஞ்சுக்கணும். இதான் ஞானம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், உங்க லைஃப் ஹாப்பியஸ்ட். யாரையும் கண்டு பயப்பட வேண்டாம், யாருக்கும் நீங்க அடிமையாக வேண்டியது இல்லை, யார்கிட்டையும் போய் தெரிஞ்சுக்கணும்னு தேவையும் இல்லை. ஏன்னா உங்க பவர் தான், அதுக்கு மேல உங்க லிமிட் போகாது. இப்போ உங்களை யானைன்னு உங்க பவர் இருந்ததுன்னா நீங்க வந்து ஹார்ட்ஸ் மாதிரிலாம் ஒர்க் பண்ண முடியாது, ஜம்ப் பண்ணிலாம் போக முடியாது.
இல்ல? அந்த பிளே பண்ணவங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு காயினுக்கு எப்படி பவர். யானைன்னா யானை அளவு தான். ஆனா யானை இங்க இருந்து லாஸ்ட் வரை போகலாம், இந்த கட்டத்துக்கு லாஸ்ட் வரை எண்டு வரை போகலாம் இல்லையா? அப்ப அந்த பவரை உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணி காட்டுறது யாரு, கொடுக்கறது யாரு? குரு. அதனால தான் முதல் குரு வேண்டும். குரு மூலமாக நம்முடைய நெற்றி கண்ணை திறந்து கொண்டோம் என்றால் திரிகாலமும் நமக்கு தெரிந்துவிடும். அடுத்த பயணம் தொடங்கும்.